ஹாய் குட்டீஸ், வணக்கம். இப்போ நம்ம ஒரு கதை பார்க்க போகிறோம். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இயற்கையின் கட்டளை. கதைக்கு போகலாமா? ஒரு பெரிய மீன் சிறிய மீன் ஒன்றை உண்ண முயற்சிக்கிறது. அப்போது அந்த சிறிய மீன், நான் உனக்கு என்ன கெடுதலும் செய்தல், ஏன் என்னை விழுங்க பார்க்கிறாய் என்று கேட்கிறது. எனக்கு எந்த கெடுதலும் செய்யவில்லை, ஆனாலும் எனக்கு உணவு வேண்டுமே, அதற்காகத்தான் உன்னை விழுங்க பார்க்கிறேன் என்று பெரிய மீன். ஆனாலும் இது என்ன நியாயம் என்று வாதம் புரிகிறது சின்ன மீன். அதற்கு பெரிய மீன் நிதானமாக சொன்ன விடைதான் இன்றும் ஒரு பெரும் தத்துவமாக போற்றப்படுகிறது. இதோ பார், வெறுமனே பேசிக்கொண்டிருப்பதில் எந்த பயனும் இல்லை. உனக்கு இரண்டே வழிகள்தான் உள்ளது. உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் எப்படியாவது இந்த இடத்தில் இருந்து தப்பித்து ஓடிவிடு. இல்லையென்றால் என்னை விழுங்கிவிடு. இரண்டையும் விட்டுவிட்டு பேசிக்கொண்டிருக்காதே என்பதுதான் அது சொன்ன விடை. உயிர் வாழ்தலுக்காக போராட்டமெல்லாம் எல்லா உயிரினங்களுக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஓடு அல்லது எதிர்த்து போராடு என்பதே இயற்கையின் கட்டளை. கதை புரிஞ்சுதா குட்டீஸ்ங்களா?